Super 8 7 அணிகளை வந்துட்டு பின்னாடி தள்ளிவிட்டு இந்தியா பார்த்தீங்கன்னா டீம் இந்தியா சூப்பர் 8ல் அதாவது முதல் அணியாக செமிஃபைனலில் குவாலிஃபைட் ஆயிருக்காங்க என்றே சொல்லலாம். களத்தில் கண்ணீருடன் பார்த்தீங்கன்னா ஆப்கானை வெளியே அனுப்பியிருக்காங்க. ஆப்கான் வந்துட்டு மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான டீம், அதனால தான் அவங்க குவாலிஃபைட் ஆயிருந்தாங்க. ஓகேவா? ஓகே, இந்தியாவுக்கு எதிராக பிரிச்சிருவாங்கன்னு தான் நினச்சோம். பட்டு நினப்பு தாங்க பொழப்ப கெடுக்குங்கிற மாதிரி இந்தியா ஆரம்பத்துலேருந்து எண்ட் ஆஃப் the game வரை வந்துட்டு ஃபுல்லாக டாமினேட் பண்ணிட்டாங்க என்றே சொல்லலாம். ஈஸியாக வந்துட்டு ஊதி தள்ளிட்டாங்க. இந்த ஆடுகளம் பிரிட்ஜ் டவுன் ஆடுகளம் எப்படி இருந்துச்சுன்னா, கிரவுண்டில் விழுந்தால் பந்து 4 லைன் தானே ஓடும். பட் சொத்து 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 சொத்துன்னு பந்து விழுந்தால் தரையில் தாங்க நிற்கிது. மிகப்பெரிய பொட்டி கிரவுண்டுன்னு சொல்கிறாங்க, ஆனால் கிரவுண்டு பெருசுமாக தாங்க இருக்குது. ஒன்றுமே பண்ண முடியலை. ஆடுகளமும் ரொம்ப கிரிட்டிக்கல். ஓகேவா? இந்த கிரிட்டிக்கல் கண்டிஷன்லையும் நம்ம விராட் கோலி, ரோஹித் சர்மா எல்லாருமே சிரமப்பட்டாங்க. பட் சீட்டா வேகத்தில் சீறி பாய்ந்து ஆப்கான் பவுலர்ஸை வேட்டையானது வந்துட்டு சூரியகுமார் யாதவ் தாங்க. செம்ம டிஃப்ரெண்ட்டாக ப்ளே பண்ணார். அதான் அந்த 360 சக்திமான் மாதிரி அப்படி சுற்றி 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 அடித்து பொழந்து கட்டினார் என்று சொல்லலாம். புரட்டி எடுத்துட்டாரு. அவர் ஒரு ஆள் தாங்க சிறப்பாக ப்ளே பண்ணார். அப்புறம் ஹர்திக் பாண்டியா விங்கு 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 விங்குன்னு ஒரு 3 சிக்ஸர் விளாசினார். இவங்க 2 பேரும் டீசெண்டான நாக் பண்ணாங்க. வேற எந்த பேட்ஸ்மேனுமே சரியாக ப்ளே பண்ணல. ஆடுகளம் அந்தளவுக்கு டைட்டாக இருந்தது. டீம் ஸ்கோர் வந்துட்டு 181, ஒரு மிகப்பெரிய ஸ்கோருங்க இந்த ஆடுகளத்தில். பட் ஆப்கானை பொறுத்தவரை என்ன ஒரு பயம்னா எல்லாருமே பவர் ஹிட்டர் பேட்ஸ்மேன். ஓகேவா? எப்போ என்ன வேணாலும் எப்போ என்ன பண்ணுவாங்கன்னு யாராலையுமே கணிக்க முடியாது. ஒரு அண்டர் அட்டாக் மாதிரி. அதே மாதிரி தாங்க குர்பாஸ் வந்தார். அர்ஷ்தீப் சிங் அதான் ரமணாபுரத்தில் நடிச்ச அந்த கொண்ட சிறுவனை கொளுத்திட்டாரு. முதல் ஓவரே இறங்கி இறங்கி 2 சிக்ஸர் வீசினாரு. அவ்வளோதான், சோழி முடிஞ்சுன்னு தான் நினச்சோம். பட் அதுக்கப்புறம் அதான் அடிக்கடி சொல்லுவாங்க, பும்ரா வந்துட்டா ஒன்றுமே பண்ண முடியாது, அவ்வளோதான். என்ன சொல்கிறது, பும்ரா வந்துட்டா கூந்தலை கூட பிடுங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தாங்க ஆப்னன் பேட்ஸ்மேன்களால் ஒன்றுமே பண்ண முடியல. டப்பு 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 டப்புன்னு 2 விக்கெட் எடுத்தார். அவர் 2 விக்கெட் எடுத்த பிறகு ஒரு செம்ம ஸ்டார்ட் கொடுத்துட்டாரு. பவுலர்களுக்கெல்லாம் அப்படியே ரொம்ப கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சு. ஈஸியாக பார்த்தீங்கன்னா ஆப்கான விஜயகாந்த் ஸ்டைலில் சொல்லப்போனால் தூ பொங்கடா வெக்கங்கிட்ட பயல்களா அப்படின்னு வெளியே அனுப்பிட்டாங்க என்றே சொல்லாங்க. எனக்கு ஆப்கானை மிகப்பெரிய லெவலில் பிடிக்கும். நம்ம ஹெல்ப் பண்ண, நம்ம உதவி பண்ண டீம். ஓகேவா? ஆப்கான் வந்தாலும் நல்லதான். பட் அவங்க என்ன சொல்கிறது, நல்லா தான் ப்ளே பண்ணுறாங்க. ஆனால் பெரிய டீமை வந்துட்டு ஜெயிக்க முடியாது. இந்தியாவுக்கு என்றுமே ஆப்கான் அடிமை தான். அதை மீண்டும் ஒரு முறை நிரூபிச்சிருக்காங்க. இந்த நிலையில் ஒரு நல்ல நெட் ரன் ரேட் வித்தியாசத்தில் இந்தியா செமிஃபைனலில் குவாலிஃபைடாக இருக்காங்க. செமிஃபைனலில் எப்படி குவாலிஃபைடாக இருக்காங்கன்னா, அடுத்து பங்களாதேசத்தோட ஈஸியாக வின் பண்ணிடலான்னு வைங்களேன். முதல் பிளேஸ் வர்றது, அதாவது குரூப் ஏல இருக்கும் பார்த்தீங்களா, முதல் பிளேஸ் வரும் பட்சத்தில் நமக்கு செமிஃபைனலில் ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் அமையுங்க. அதை நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா பி குரூப்பில் அந்த ரெண்டாவது இடத்துல வர்றாங்க இல்லையா, அந்த ரெண்டாவது இடத்துல வர்ற டீமோட தான் குரூப் 1ல் முதல் பிளேஸில் இருக்கிறவங்க மோதுவாங்க. அதனால நம்ம முதல் பிளேஸில் இருக்கிறது வந்துட்டு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். இந்த நிலையில் ஒரு நல்ல ரன் ரேட் வித்தியாசத்தில் ஆப்கானை பீட் பண்ணி இந்தியா செமிஃபைனலில் உள்ள நுழைஞ்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்தியா வந்துட்டு எந்த டீமோட செமிஃபைனல் அட்டன் பண்ணால் நமக்கு பெட்டராக பெனிஃபிட்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? டேரெக்டாக ஃபைனல் போகலாம். உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. சேம் டைம் இந்தியா வந்துட்டு 3 ஸ்பின்னரோட போகிறாங்க.
இந்த அணுகுமுறை வந்துட்டு கரெக்டாக? ஏன்னா இங்கிலாந்து, ஆஸ்திரேலியாலாம் வந்துட்டு பவர் ஹிட்டர் பேட்ஸ்மேனுங்க. 3 ஸ்பின்னர் போடும்போது என்ன சொல்கிறது, பிரித்து விட வாய்ப்பு இருக்குது. இல்லை எக்ஸ்ட்ரா சிராஜை கொண்டு வந்துட்டு ஒரு 2 ஸ்பின்னரோட ரொட்டேட் பண்ணுறது இந்திய அணிக்கு பெட்டராக இருக்குமா பெரிய அணிகளோடு? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோ கம்ப்ளீட் பண்ணுறேன். இந்த பாயிண்ட்டு சொன்னதே நம்ம சச்சின் டெண்டுல்கர் தாங்க. சச்சினோட இந்த பதிவு வந்துட்டு கரெக்ட் தானா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கடையை சாத்திக்கிறேன்.